Weekend in the north amid Iranian threats of retaliation for last week's strike in Damascus that killed a top commander of the I R G C in Syria. Meanwhile, the I D F went on the offensive, hitting Hezbollah air defense infrastructure in northeast Lebanon.
Iran எப்போ இஸ்ரேல் பண்ண தாக்குதலுக்கு பதில் தாக்குதலை நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த உலகமும் இஸ்ரேலையும் ஈரானையும் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருந்த டைம்ல இப்போ ஈரான் கிட்ட இருந்து ஒரு தகவலானது கொஞ்சம் கொஞ்சமா கசிய ஆரம்பிச்சிருக்கு. இஸ்ரேலை எப்படி அடிச்சா இஸ்ரேலுக்கு வலிக்கும், அப்படி இல்லைன்னா இந்த ஒரு பிளானை மட்டும் ஈரான் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டாங்கன்னா இஸ்ரேலுக்கு விழுந்த ஒரு பெரிய சவுக்கடியா அது இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட் ஆனது ரொம்பவே தெள்ள தெளிவாக கூற ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் இருக்க நட்பை ஈரானால முறியடிக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்க அதே டைம்ல இன்னைக்கு ஐநா சபையிலிருந்து ஒரு தகவலானது வெளியில வந்திருக்கு. இப்போ வரைக்கும் காசாவில் உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கை முப்பத்தி மூணாயிரத்தி இரநூறு தாண்டி இருக்கிறதா. இதே டைம்ல ராஃபா பகுதியில் இஸ்ரேல் அவங்களோட கண்மூடித்தனமான தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல் விஷயம், இந்த டாக்குமெண்ட்ல என்ன ஒரு விஷயத்துல தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னா, ஈரானை பத்தி வந்திருக்க இந்த டாக்குமெண்ட்ல அமெரிக்காவுக்கு ஈரான் கிட்ட இருந்து ஒரு பெரிய ப்ரெஷர் ஆனது போயிருக்கு. நாங்க இஸ்ரேல் மேல ரிட்டாலியேஷன் அட்டாக் பண்ணக்கூடாதுன்னா காசாவில் உடனடியாக ஒரு சீஸ் ஃபயரை கொண்டு வரணும், அதுக்கு இஸ்ரேலை நீங்க ஒத்துக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ப்ரெஷரானது ஈரான் கிட்ட இருந்து அமெரிக்காவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு அமெரிக்காவும் ஒத்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு மிடில் ஈஸ்டை சேர்ந்த நிறைய டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு அவங்க காரணமா சொல்றது என்னன்னா, இப்போதைக்கு ஈரான் மட்டும் இஸ்ரேலை அடிச்சிட்டாங்கன்னா, இல்ல இந்த ஈரான் விசஸ் இஸ்ரேலுங்கிற பிரச்சனை கொஞ்சமாவது பெருசாயிடுச்சுன்னா அது மிடில் ஈஸ்ட்ல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய பதற்றத்தை உருவாக்கிடும். ஏன்னா இது வரைக்கும் இஸ்ரேலை மையப்படுத்தி பல போர்கள் நடந்திருக்கு. ஆனா அப்போலாம் இஸ்ரேலுக்கு என்ன ஒரு பெரிய சாதகமான விஷயம் இருந்ததுன்னா, அரபு நாடுகள் கிட்ட பெரிய அளவுல ஒத்துமன்றது இல்லை. அதே மாதிரி அணு ஆயுதங்களும் அரபு நாடுகள்ல எந்த நாடுகிட்டையும் இல்லை. இப்போ வரைக்கும் என்னதான் ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இல்லைன்னு சொல்லிட்டு அபிஷியலா பல தகவல்கள் இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கு, ஒருவேளை ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்குமோ, அதை அவங்க சொல்லாம வெளியில இருக்காங்களோன்ற ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கு. இந்த டைம்ல மட்டும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா கண்டிப்பா ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருந்தாலோ இல்ல ஓரளவுக்கு ரேடியேஷனை வெளிப்படுத்தக்கூடிய அணு ஆயுதங்களை ஈரான் உருவாக்கி வச்சிருந்தாலோ அது இந்த மிடில் ஈஸ்டையே ஒரு சுடுகாடா மாத்திருன்ற பயம் எல்லா நாடுகளுமே இருக்கு. அதுலயும் அமெரிக்காவுக்கு இந்த விஷயம் எல்லாம் ரொம்பவே தெளிவா தெரியும்னு சொல்லலாம். அதனால அமெரிக்கா ஈரானோட இந்த ஒரு கோரிக்கையை கூடிய சீக்கிரத்துல ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இஸ்ரேலை எப்படியாச்சும் ப்ரெஷர் பண்ணி இந்த காசாவில் நடந்துட்டு இருக்க இந்த படுகொலைகளை தடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதாவும் சொல்றாங்க. இது மட்டும் நடந்துச்சுன்னா உண்மையிலேயே அமெரிக்கா பண்ணதுலேயே ஒரு நல்ல விஷயமா இது இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் அத்தனை அப்பாவி பொதுமக்கள் அந்த இடத்துல உயிரிழந்துட்டு இருக்காங்க. இஸ்ரேல் தரப்புல இருந்து நாங்கள் தீவிரவாதிகள் தான் கொல்லுறோம்னு சொன்னாலும் ஆனால் அங்கே ஏற்படுற உயிரிழப்புகள் எல்லாத்தையுமே பார்த்தோன்னா பொதுமக்களும் குழந்தைகளும் தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. நேற்று கூட ராஃபா பகுதியில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் அதிகமாக இஸ்ரேல் நடத்தின ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கில் பல பேர் உயிரிழந்திருக்காங்க. நிறைய குழந்தைங்க தான் இதில் பாதிக்கப்படுறது. அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ கிராஃபிக் கண்டென்ட்ஸாக இருக்குது. இன்னைக்கு ஐநா சபை அஃபிஷியலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முப்பத்தி மூவாயிரத்தி இரநூறுக்கும் அதிகமான நபர்கள், நான் சொல்றது எல்லாமே பொதுமக்கள், இந்த அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில காசாவில் இன்னைய தேதி வரைக்கும் உயிரிழந்திருக்கிறதா சொல்றாங்க. இது அவங்களோட கணக்கெடுப்பின்படி தான். இன்னமும் வந்து நிறைய பேர் வந்து ஒரு ரெண்டாயிரம் நபர்களுக்கு மேல இந்த ரூபல்ஸ் இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இருக்கலாம். இன்னும் பல பேரோட நிலைமை என்ன ஆச்சுன்னே தெரியாது. காணாம போனவங்க லிஸ்ட்ன்றது தனி, இது வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் செய்யப்பட்டது தான். காணாம போனவங்க இல்லை இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்களோட அடையாளத்தை கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ஆயிரக்கணக்கான நபர்களோட எண்ணிக்கை அது ஒரு தனி லிஸ்டா இருக்கு. இது இறந்தவங்களோட எண்ணிக்கை மட்டும்தான் இந்த அளவுக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் ஒரு சீஸ் ஃபயர் ஆனது வரணும். இந்த காசால இருக்க மக்களுக்கு கொஞ்சமாவது ஒரு நிம்மதி கிடைக்கணும்னே சொல்லலாம். அடுத்ததா லெபனான்ல இருக்க ஹெஸ்புல்லா கிட்ட இருந்து இன்னைக்கு ரொம்பவே ஒரு பெரிய அப்டேட் ஆனது வந்திருக்கு. அவங்களோட அசால்ட் ட்ரோனை வச்சு இஸ்ரேலோட ராஸ் நகோரா நேவல் சைட்டை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்கிறதா இப்போ நான் இந்த வீடியோ எடுத்திருக்கிற ஒரு சில நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த அப்டேட் ஆனது வந்திருக்கு. இதை மட்டும் உண்மையிலேயே ஹெஸ்புல்லா பண்ணியிருந்தாங்கன்னா சமீபத்தில் நடக்கிறதுலேயே ஒரு பெரிய எஸ்கலேஷனாக இது இருக்கும். ஏற்கனவே நேற்று இஸ்ரேலோட ஒரு ட்ரோனை ஹெஸ்புல்லா சுட்டு வீழ்த்தினாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பதிவில் பார்த்துருப்போம். அதுக்கு பதில் நடவடிக்கை இதை இஸ்ரேலுக்கு எதிராக ஹெஸ்புல்லா பண்ணாங்களா? அப்படி இல்லையா இஸ்ரேலை எப்படியாச்சும் வம்புக்கு இழுத்து லெபனான் கூட ஒரு போருக்கு வர வச்சு அந்த இடத்துல ஒரு ஃப்ரண்ட்டை ஓப்பன் பண்ணி இஸ்ரேலை அடிக்கணுன்றதுக்காக இதை பண்ணாங்களான்னு தெரியல. இது மட்டும் உண்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ள இஸ்ரேலோட ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததா ஈரானும் ஹவுதிஸும் ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தையில இப்போ ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் ஏமன்ல இருக்க ஹவுதிஸோட முக்கியமான தலைவர்கள் கூட சந்திச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஹவுதிஸ் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, எங்ககிட்ட நாலு லட்சத்துக்கும் அதிகமான படை வீரர்கள் தயாரா இருக்காங்க, அதுல ரெண்டு லட்சம் வீரர்களை எங்களால உடனடியா இந்த இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானுக்கு ஆதரவு கொடுத்து சண்டை போடுற மாதிரி அனுப்ப முடியும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. அது பத்தி பேசுறதுக்காகவும் அது மட்டும் இல்லாம இந்த ரெட் சீல இஸ்ரேல் மேல இன்னும் என்னெல்லாம் ப்ரெஷரை போட முடியும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க அந்த அப்டேட் சொல்லலாம். இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. முக்கியமா அமெரிக்காவால ஈரானோட பேச்சை கேட்டு இஸ்ரேலை ஒரு சீஸ்ஃபயருக்கு கொண்டு வர வைக்க முடியுமா? ஹவுதிஸும் லெபனன்ல இருக்க ஹெஸ்புல்லாவும் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானோட ஆதரவோட ஒரு போரை தொடங்குவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாத்த விட ரொம்பவே முக்கியமாக இந்த சீஸ்ஃபயர் ஆனது கூடிய சீக்கிரத்தில் வந்தாகணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நாட்கள் அதிகமாக போக போக இஸ்ரேலோட தாக்குதல் அங்கே ரொம்ப வீரியமாகிட்டு இருக்கு. ரொம்ப அதிகமான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக இஸ்ரேலை ஒரு ப்ரெஷருக்கு உள்ளாக்கி இந்த சீஸ்ஃபயரை கொண்டு வர வைக்க முடியும். ஆனால் எந்த நாடும் இதை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அங்கே இருக்க விஷுவல்ஸ்லாம் பார்க்குறப்போ அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ பெரிய தாக்குதல்கள் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இதில் மேபி அமெரிக்கா மட்டும் இல்லாமல் ரஷ்யாவும் ஒரு சைடு சேர்ந்து ப்ரெஷர் பண்ணாங்கன்னா இஸ்ரேலுக்கு இதுக்கு ஒத்து வைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு தோன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.